Ganguva இன்றைக்கி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயிருச்சுங்க. ஸோ Ganguva திரைப்படம் சென்னை ரீஜியனில் எத்தனை ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும், ஸோ கங்குவாவுக்கு ஏன் இவ்வளோ ஷோஸ் வந்து கம்மியாக ஷெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ Ganguva திரைப்படம் உலகம் முழுக்க இன்றைக்கி ரிலீஸ் ஆயிடுச்சு. தமிழகத்தில் நைன் ஏஎம் ஷோ தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தமிழகத்தை பொறுத்தளவுக்கு சென்னை ரீஜியனில் குறிப்பாக கங்குவாவுக்கு மொத்தமாகவே ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோ தாங்க ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு என்ன கேட்டிங்க அப்படின்னா, ஸோ பெரிய ஹீரோக்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் எழுநூறு எட்நூறு ஷோக்கள் வந்து எப்பயுமே ஷெடியூல் பண்ணுவாங்க. ஸோ கங்குவாக்கு இது அப்படியே உல்ட்டாவாக நடந்திருக்கு. இதில் முக்கியமான ரோல் என்ன அப்படின்னா, ஸோ Ganguva ரிலீஸ்க்கு புக்கிங் ரொம்ப லேட்டாக தாங்க ஓப்பன் பண்ணாங்க. ஸோ நான் இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுதுன்னா நேற்று ஆஃப்டர்நூன் தான் ஒரு சில தேட்டரில் புக்கிங்கே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, producer plus distributor plus theatre owners அவங்களுக்குள்ளே ஏதோ ஷேர் இஷ்யூவில் ஒரு சில விஷயங்களால் இந்த Ganguva படத்துக்கு இந்த ஷோ கவுண்ட் அடி வாங்கியிருக்கு அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ அதையும் தாண்டி ஒரு சில தேட்டரில் இன்ன வரைக்கும் இந்த Ganguva படம் ரிலீஸே பண்ணலைங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு. ஸோ Ganguva அதையும் தாண்டி ஒரு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோஸ் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டானது தான். பட் அதில் ஃபாஸ்ட் ஃபில்லிங் கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறு ஷோக்கள் இது வரைக்கும் போயிட்டே இருக்குது. சோல்ட் அவுட் ஒரு அறுபது ஷோ ஆயிருக்குங்க. ஸோ சோல்ட் அவுட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ Surya படத்துக்கு ஒரு அறுபது ஷோ தான் சோல்ட் அவுட்டா அப்படின்னு பார்த்தா, ஸோ இது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கம்மி தாங்க. சிவகார்த்திகேயன் படத்துக்கு முதல் நாள் சோல்ட் அவுட்டு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இதை கம்பேர் பண்ணல, பட் இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்க சொல்கிறேன். ஸோ Surya படத்துக்கு எந்த அளவுக்கான எதிர்பார்ப்பு இந்த கங்குவாவுக்கு இருக்கும்னு நினச்சேன். பட் அப்படியே உல்ட்டாவாக நடக்குது. ஸோ பார்க்கலாம், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரிவ்யூஸ் வந்ததுக்கப்புறம் ஸோ மக்கள் எந்த மாதிரி இந்த படத்தை கொண்டாட போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேட்டியாக கொடுத்துட்டு இருந்தார். பட் இங்கே பார்த்தா அப்படியே உல்ட்டாவாக நடக்குது. இப்போவோ ஷோ கவுண்டே வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பாதி ஷோக்கள் தான் ஃபாஸ்ட் ஃபில்லிங் ஆகிருக்கு. இப்படியே போனால் கங்குவாவோட நிலைமை என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் Ganguva என்ன மாதிரியான கலெக்ட் பண்ணுது அப்படின்றத. ஸோ ப்ரொடியூசருக்கு இது லாபம் தருதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.